Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்து மகிழ்ச்சிகரமான தகவல் ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள்தான். அரசு என்னதான் திட்டங்களை அறிவித்தாலும் மக்களுக்கு சென்றடைய அரசு ஊழியர்களின் பணி முக்கியமானது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்றி வருகிறது. ஆனால் அனைத்து கோரிக்கைகளையும் விட தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முக்கியமான கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டம். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தது. இதுக்கு முன்பு இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களின் இறுதி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. மேலும் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருந்தது. பல ஆண்டுகளாக அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டங்களையும் நடத்தி வந்தன. இந்நிலையில் தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர் சங்கங்கள் கூறுகையில், கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அரசின் புள்ளி விவரப்படி ஐயாயிரத்தி ஐநூறு காலியிடங்கள் மாவட்ட வாரியாக உள்ளன. அதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது மட்டும்தான் நிரப்பப்பட்டுள்ளன. அதனால் மீதமுள்ள மூவாயிரம் இடங்களை நிரப்ப வேண்டும். இன்னும் உள்ள ஐந்து மாதங்களில் எங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதற்கிடையில் அரசு ஊழியர்கள் சங்கங்களுடன் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் செப்டம்பரில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறியிருந்தார். இதற்கான குழு அமைக்கப்பட்டு கருத்துகளும் கேட்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகளை அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படும் என்பதால் இழப்புகளை குறைக்கும் வகையில் சில மாற்றங்களை செய்து அரசு அமல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறியிருக்கிறது.